ஹாய், வணக்கம். Welcome to Reema and Mama YouTube channel. இன்றைக்கி மார்கழி மூணாவது நாள். இன்றைக்கி இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்பவே கவலையாக போச்சு. என்னன்னு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். எப்பவும் போல் காலையிலே எந்திரிச்சு வாசல் தெளித்து தொடச்சி விட்டுட்டு கோலம் போட போயிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நேற்று தான் இந்த கலர்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிது, வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி மார்கழி மாதம் எங்களுக்கு கோலமே போட தெரியாதுங்க. அதுவும் கலர் கலர் ரங்கோலி போட ஆசையாக இருக்குது, அட போட தெரியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா கோலம் டிசைன்ஸ் வந்துட்டு நிறைய ஷாப்பில் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ரோடு தெரு தெரு ஃபுல்லாகவே கோலமாவும் இந்த ட்ரெண்ட்ஸ்தான் விற்கிறாங்க. ஸோ கோலம் போட தெரியாதவங்க இந்த மாதிரி டிசைன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் கலெக்ஷன் வாங்கி வச்சிங்கன்னா மார்கழி 30 நாளும் உங்களுக்கும் கலர் கோலம் போட முடியும். ஸோ நான் இப்போ போட்டு காமிக்கிறேன். அதை வச்சு உங்ககிட்ட இருக்கிற டிசைன்ஸையும் வச்சு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணி போட்டுக்கோங்க. கோலம் வந்துட்டு கலர்ஸ் கொடுக்கும்போது டார்க் அண்ட் லைட்டாக கொடுக்கும்போது தான், நாங்கள் கொடுக்குற கலர் மேட்ச் பண்ணி கொடுக்கும்போது தான் அந்த கோலமுடைய அழகே காமிக்கும். ஸோ எல்லா கலர்லேயும் நீங்கள் டார்க் அண்ட் லைட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா நான் ஜஸ்ட்டு தாமரை பூத்தான் போட்டு காமிக்கிறேன். உங்ககிட்ட என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதை இந்த மாதிரி கலர் கொடுத்து பாருங்கள். ஒவ்வொரு மாதிரி வச்சு நீங்கள் டிசைன்ஸ் பண்ணி கலர் கொடுத்தாலும் ரொம்பவே அழகாக காமிக்கும். ஒவ்வொரு ஸ்டென்சிலையும் வச்சு இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு நானும் அழகாக எல்லாம் போட்டு காமிச்சிட்டு அப்புறமா தான் நான் வீடியோ பார்த்தா என்னோடய வீடியோ ஆஃப் ஆகியிருந்தது. கோலம் இவ்வளவே தான் ஷூட் ஆகியிருந்தது. எனக்கு ரொம்பவே கவலையாக போச்சு. இன்றைக்கி இப்படி ஆகும்னு நான் நிஜமாக நினச்சி கூட பார்க்கல. சரி, கோலம் போட தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் தான் நான் வந்துட்டு இன்றைக்கி ட்ரெண்ட்ஸில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்கலான்னு ஆசையில் நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் வீடியோ ரெக்கார்டே ஆகில்ல. என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அதுவாகவே வீடியோ ஆஃப் ஆகியிருக்கு. கடைசியாக கோலம் போட்டு முடிச்சுட்டு ஃபோனை பார்க்குறேன், வீடியோ ஆஃப் ஆகியிருந்தது. அதனால் ரொம்ப சாரி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி ட்ரென்சில்ஸ் வச்சு எந்த மாதிரி கலர் கொடுத்து எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. நீங்கள் வந்துட்டு இப்படி பெருசாக போட்டுட்டு அப்புறமா உங்களுக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிசைனை நீங்கள் அவுட்புட் கொடுத்தாலே போதும். நான் நடுவில் க்ரீன் போட்டு ஒரு எனக்கு விளக்கு ட்ரென்சில் இருந்தது, அதை கொடுத்துருந்தேன். அப்புறமா சின்னதாக ஒரு ரவுண்ட் போட்டுட்டு பூ இதழ் மாதிரி போட்டு நடுவில் ப்ளூ கலர் டாட்ஸும் ஓரத்தில் ஆரஞ்சு கலர் டாட்ஸும் வச்சுருந்தேன். அவ்வளவே தான் இன்னைக்கு கோலம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நான் கடைசியாக வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நாங்கள் இந்த வயசுலேயே 3:30 4 மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணுமா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? எங்களுக்கு ஒரு லேசி இருக்குது, ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது காலையில் எந்திரிக்க. ஆனால் இன்னைக்கு நான் வாசல் தெளிக்கும் போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி அவங்க எந்திரிச்சு அவங்களும் வாசல் தெளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் ரொம்பவே பெருமைப்பட்டுக்கணும், இப்படியும் இந்த வயசில் இவங்க இப்படி செய்கிறாங்களே அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, 5, 5:30 மணி போல் பூ விற்றுட்டு போகிறாங்க. அவங்களும் ஒரு பாட்டி தான். இவ்வளோ குளிர்லையும் அவங்க பூ விற்றுட்டு போகிறாங்க. அப்போ காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு அவங்க பூவெல்லாம் கட்டி ரெடியாக இருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் இன்னும் நேரத்தோடு எந்திரிக்கணும், இன்னும் நிறையா வேலை செய்யணும் அப்படின்னு தான் எங்களுக்கு வந்து எனர்ஜி பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் காலையில். அது மட்டும் இல்லாமல் சில பேர் இருக்காங்க, போகும்போதும் வரும்போதும் கேட்டுக்குள்ளாலே இவங்க என்ன கோலம் போட்டிருக்காங்க, எத்தனை விளக்கு ஏற்றிருக்காங்கன்னு பார்த்துட்டே போவாங்க. அவங்க பார்க்குற பார்வையிலே தெரியும் அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்ட்டு. அப்புறமா ஈவினிங் வந்து வெளியில் போகும்போது, ஏம்மா நீ பனியில் எந்திரிச்சு கோலம் எல்லாம் போட்டு இருக்க, எதுக்குமா அத்தனை விளக்கு ஏற்றுற, எண்ணெய் விற்கிற விலைக்கு அத்தனை விளக்கெல்லாம் தேவையா, பனியில் கோலம் போட்டு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்ணுறது, குழந்தைக்கும் வரும், உன் புருஷனுக்கு தனிமையாக கஷ்டம் இப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் அக்கறை கிடையாது. நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு பேர் அக்கறையே கிடையாது. இதுக்கு பேர் வந்துட்டு பொறாமை. அவங்களால செய்ய முடியல நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற ஒரு பொறாமை, வயித்தெரிச்சல்ல அவங்க அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் எதுவுமே உங்களை சுற்றி பேசுவாங்க, பேசாதவங்களே இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்கள சுற்றி 4 பேர் இப்படி பேசுவாங்க. பேசினா நீங்கள் என்ன பண்ணணும்? சரிங்க சரிங்கன்னு இந்த காதில் எடுத்துட்டு இந்த காதில் விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எந்திரிச்சு எப்பவும் போல் உங்கள் ரொட்டீன் ஆரம்பிங்க. அவங்க பார்த்துனே போவாங்க. அடுத்த நாள் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கே புரிஞ்சிரும் நாங்கள் சொன்னது தப்புன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்கள் பொறாமையில தான் பேசினோன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை விட்டுருவாங்க. அட்வைஸ் பண்ணும்போது இது எங்களுக்கு சரி அப்படின்னு எங்கள் மனசுக்கு பட்டதுன்னா நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கலாம். இது தப்பு அப்படின்னு புரிஞ்சதுன்னா அப்படியே கேட்டுட்டு விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. சில சிஸ்டர்ஸ் வீடியோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒருத்தவங்க தான் ராஜி சிஸ்டர். அவங்க வீடியோ தினமும் அவங்க வீடு மார்கழி மாதம் தான் இருக்கும். அவ்வளோ விளக்கு ஏற்றுவாங்க, பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஆசையாக இருக்கும், நாங்களும் இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும், இந்த மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு. நாங்கள் ஏற்றுற விளக்கெல்லாம் கம்மி தான், அதுக்கே பக்கத்தில் இருக்கிறவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது தான் சிரிப்பாக வருது.
நேற்று கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன் ஷார்ட் வீடியோவில். அதுதான் உண்மை. உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் மேலே வாரீங்க மேலே வாரீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. அவங்கள விட நீங்கள் கீழ் இடத்துல இருக்கணும். அவங்க எப்போவுமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதைத்தான் உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஆசைப்படுவாங்க. அதனால் நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்கவே வேணாம். அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போட்டும், நீங்கள் உங்களுக்கு பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சது இது சரின்னு படுது அதை மட்டுமே செய்யுங்க. அடுத்தவங்களுக்காக வாழவே வேணாம். அப்புறமா நான் ஃபஸ்ட்டு ஊதுபத்தி காமிச்சிருவேன். அப்புறம் சாம்பிராணி தூபம் போட்டு சாமிக்கு வீடு முழுக்க காமிச்சிட்டேன். அப்புறமா தீபம் காமிச்சு இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டேன். நானும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தலைக்கு குளிப்போம், டெய்லி தலைக்கு குளிப்போம் இல்லையா? சாமிக்கெல்லாம் இந்த சாம்பிராணிக்கு தூபம் காமிச்ச அப்புறமா கொஞ்சம் முடிக்கும் நான் காமிச்சிப்பேன். அப்போ சளி பிடிக்காது, எங்களை நாங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிற மாதிரி. அது மாதிரி தான் நானும் தினமும் தலைக்கு குளிக்கிறதால என்னோடய கூந்தலுக்கும் சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டேன். அப்புறம் காலையில் என்னோடய உயிர் வரணுன்னா எனக்கு டீ வேணும். டீயை போட்டு குடிச்சிட்டு அப்புறமா அழகாக கோலம் வீடெல்லாம் வீடியோ பண்ணிவிட்டு அப்படியே நான் சமைக்க ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ரொம்பவே டே சூப்பராக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். மேக்ஸிமம் காலையில் 10 மணிக்குள்ளே அவ்வளோ வீட்டு வேலையும் முடிஞ்சிடும், நிம்மதியாகவும் இருக்கும். அதனால் நீங்களும் டெய்லி இதை கடைப்பிடிச்சு வாங்க, ரொம்பவே சூப்பராக லைஃப் மாறிடும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என்னோடய கோலம், பூஜை, என்னோடய டிப்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதும் தப்பு இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much.